தேர்தல் பிரச்சாரத்திற்கான முதல் கட்ட பயணமாக இந்த பயணம். தயவு செய்து தோழர்கள்,
எம்எல்ஏ, பொதுச் செயலாளர், தலைவரை தவிர வேற யாரும் நமது தோழர்கள் மேலே ஏறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டாம். தலைவர் அழகிரி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நமது துணை மேயர் அவர்களும் அவர்களை தவிர வேறு யாரும் மேடைக்கு வர வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சேரலாதன்,
நண்பர்களே, தயவு செய்து எல்லோரும் அமைதி காக்க வேண்டும். ஒரு
சேரலாதன், தமிழக வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் சேரலாதன் கூப்பிடுங்க. மேற்கு மாவட்ட செயலாளர் அறிவழகன், மேற்கு மாவட்ட செயலாளர் அறிவழகன், மேற்கு மாவட்ட செயலாளர் அறிவழகன் சேரலாதன், அறிவழகன் சேரலாதன். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நான்கு மாவட்ட செயலாளர்கள், மேற்கு மாவட்ட செயலாளர் அறிவழகன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தம்பி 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 உட்காருங்க உட்காருங்க ஒரு நிமிஷம். ஒரு கூட்டணி கட்சியினுடைய கூட்டம். இந்த கூட்டத்திலே வாக்கு கேட்க வேண்டும். தயவு செய்து சொல்லி அமைதி காக்க வேண்டும். தயவு செய்து எல்லாரும் சீட்ல போய் உட்காருங்க. கொஞ்சம் உட்கார்ந்து சத்தம் போடக்கூடாது, விசில் அடிக்க கூடாது. தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்கணும். ஒவ்வொருத்தர் போய் ஒரு ஐநூறு ஓட்டை வாங்கி கொடு. வீட்டுல போய் ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்து சின்ன பிரச்சாரம் பண்ணு. தலைவருடைய சின்னத்தை சொல்லு, ஓட்டை கேளு, விசில் அடிக்க வேண்டாம். தயவு செய்து உட்காருங்க. அமைதி காத்து தயவு செய்து தலைவர்களை தவிர யாரும் மேடைக்கு வரக்கூடாது. அழைத்திருக்கிறவர்கள் மாத்திரமே இந்த மேடையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பரபரப்பான கூட்டம் இந்த கூட்டம். தயவு செய்து இந்த கூட்டத்திலே பத்திரிகையாளர்களை தவிர இந்த பகுதிக்கு யாரும் வரக்கூடாது. தயவு செய்து வாங்க, இந்தாண்ட வாங்க. தம்பி, உங்க தலைவருக்கு ஓட்டு கேட்க தான் நாங்க எல்லாம் வந்து நிக்கிறோம். ரெண்டு அமைச்சர் இருக்காங்க, எம்எல்ஏ உட்கார்ந்து இருக்காங்க, தலைவர்கள் உட்கார்ந்து இருக்காங்க. தயவு செய்து அமைதியா இருங்க. ரெண்டு வேட்பாளர்கள் ஒருவரை ஒருவர் சால்வை போட்டுக் கொண்டு கடலூர் நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளர் திரு விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் தற்பொழுது சால்வை அணிவிக்கிறார். கையை மட்டும் தட்டு தம்பி, விசில் அடிக்காத. கை தட்டு, நல்லா கை தட்டு.
தயவு செய்து இருக்கையில போய் உட்கார, யாரும் முன்னாடி வரக்கூடாது. போங்க. ஏன் தம்பி இவ்வளவு பெரிய கூட்டம் இங்க? போய் உட்காருங்க. ஏன் சார் வாங்க, போய் உட்காருங்க சார், போங்க. அந்த முன்னாடி நிக்கிறவங்க எல்லாத்துலயும் சேர் போடப்பட்டிருக்கிறது. இந்த இருக்கைகள் வெளியில நின்று கொண்டிருக்கிறவர்கள் தயவு செய்து ஒரு அருமையான கூட்டம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய திரு அமைச்சர் அவர்களுடைய தலைமையில், நம்முடைய இளவல் மரியாதைக்குரிய திரு எம் ஆர் கே பியினுடைய நேரடி பார்வையில் ஒரு அருமையான நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் இங்கே பேசுகிறவரை எல்லோரும் அமைதி காக்க வேண்டும். என்ன சொல்றான்னு கேட்கணும். வெளியில போய் நீங்க திண்ண பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்கணும். தயவு செய்து ஏஞ்சி முண்டி அடிச்சுக்கிட்டு தலைவர் பக்கத்திலே வந்து நிக்க கூடாது, உட்காருங்க. நம்ம அமைச்சர் அவர்களுக்கு, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் தற்பொழுது சாலை அணிவிக்கிறார். எங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் சொல்லின் செல்வர் திரு கே எஸ் அழகிரி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. அதே போல பண்ருட்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. இன்னொரு அமைச்சர் மாண்புமிகு திரு கே கணேசன் அவர்களுக்கு தற்பொழுது சால்வை அணிவிக்கப்படுகிறது. சட்டமன்ற உறுப்பினர் திரு சுந்தரி அவர்களுக்கு தற்பொழுது சால்வை அணிவிக்கப்படுகிறது. முறைன்னு ஒண்ணு இருக்கு, முறையும் கூட இதுதான், முறையும் கூட இதுதான், விதியும் கூட. கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஐயப்பன் அவர்களுக்கு தற்பொழுது சால்வை அணிவிக்கப்படுகிறது. மூத்த தலைவர் அருமையண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மருதூரார் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. சார் நீங்க உட்காரலாமே, மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க, அங்க நிக்கிறவங்க எல்லாம் உட்காரலாம். இங்க பிரஸ் தவிர பாக்கி யாரும் இங்க நிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த செய்தி உலகம் முழுவதும் போகக்கூடிய செய்தி. தயவு செய்து யாரும் இடையூறா நிக்காதீங்க, உட்காருங்க.